பலம் தென்னாருடைய போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மேஷ உண்டான ஆகஸ்ட் மாத பழங்களை பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம் மேஷ ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான மாதமா இருக்கு அதன் மூலம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேஷ ஆஹ் மேஷ ராசின் அதிபதியுதுதான் உங்க ராசி உங்க ராசியினுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் செவ்வாய் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் போயிருக்கார் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம் இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் யாரோட சேர்ந்துருக்கார்னா பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானோடு சேர்ந்துருக்கார் அப்போது இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தான் அதில் பாயிண்ட் நம்பர் ஒன் பாக்கியாதிபதியோட உங்களுடைய ராசி அதிபதி சேர்ந்துருக்கிறது ரெண்டாவது பாருங்க உங்களுக்கு குலதெய்வம் நம்ம எல்லாருக்குமே எத்தனை தெய்வங்கள் வழிவிட்டாலும் குலதெய்வம் வழிபடணும் அப்போதான் வந்து நமக்கு எல்லா காரியங்களும் ஜெயமாகும் அதுவும் வருடத்தில் ஒரு முறை தான் நம்ம குலதெய்வ ஸ்தானம் வலுவாக இருக்கக்கூடிய மாதத்தில் போய் வழிபாடு பண்ணால் மிகப்பெரிய யோக காலமாக இருக்கும் அதே போல் இந்த மாதம் குலதெய்வங்கிறது அஞ்சாம் இடம் அந்த குலதெய்வ ஸ்தானாதிபதி யாருன்னா சூரியன் இந்த சூரியன் பாருங்கள் பதினாறாம் தேதிக்கு மேலே ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார் அப்போது இந்த பதினாறாம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய யோக காலத்தை இந்த மேஷ ராசி அனுபவிப்பார்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பம் குழந்தை எல்லாமே அஞ்சாம் இடம் அப்படிங்கிறதுனாலையும் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மாதம் இருக்குது இது வருடம் ஒருமுறை வரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது மேஷ ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இப்போது மேஷ ராசிக்கு ராசி அதிபதியும் அதே போல் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அப்போ எட்டுக்குடைய ஃப்ரெண்டுக்கு வந்தாலே மறைமுக பணம்னு சொல்கிறோம் அதே போல் திடீர் பணம் வரவு வெளியே ஏதாவது பணம் கொடுத்துட்டு வராமல் நின்றுட்டு இருக்குது ரொம்ப டார்ச்சராக இருக்குது ரொம்ப நாளாக வந்து எங்களுக்கு அது சார்ந்து எதாவது ஒரு மைண்டு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதம் நீங்க கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா அந்த வெளியே கொடுத்துருக்கிற பணம் எல்லாமே உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த மேஷ ராசிக்கு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குருவோட ராசி அதிபதி செவ்வாய் சேரும் பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்யும் குரு மங்கள யோகம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும் இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பெயர் புகழ் மதிப்பு எங்கே போனாலும் ஒரு செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் சொல்கிற பேச்சு உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை உங்களுடைய வாக்கு சித்தி அதிகமாகிறது இதெல்லாமே சிறப்பான பலனாக இருக்கும் இப்போ வாக்கால தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய அங்கீகாரத்துக்கும் உண்டான பண வரவு வருமானம் நிச்சயமாக கிடைக்கும் அதே போல மூணு மற்றும் ஆறாம் அதிபரின்னு சொல்லக்கூடிய புதன் பாருங்க உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டில் இருக்கார் பொதுவாக ராசிக்கு நாலாம் வீட்டில் இருந்தால் அந்த இடத்துல வக்ரமாக இருக்காரு அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார் ஸோ புதன் வக்ரமானால் கொஞ்சம் கூட பிறந்தவங்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க கடன் வம்பு வழக்குகள் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன்னா முதன் உங்களுக்கு வந்து உத்தியோக ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால வேலையிலேயே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் வேலை பழுக்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அதனால் ஒரு அஞ்சாந்தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரமாகும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அடுத்தது பாருங்கள் சூரியன் இந்த சூரியன் ஆஷோஷலாக பாருங்கள் நாலாம் வீட்டில் இருக்கார் நாலில் சூரியன் இருக்கிறது வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்கிறதுக்குள்ள ஐடியாஸ் கொடுத்தாலும் இந்த பதினாறாம் தேதிக்கு மேலே அஞ்சுக்குடையவர் ஐந்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக குடும்ப ஒற்றுமை குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு குல தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் யாருக்கெல்லாம் குல தெய்வம் தெரியல எங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அந்த ப்ராசஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வம் எங்கே இருந்தாலும் நிச்சயமாக உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிடும் அல்லது கனவுலையாவது வந்து காட்சி கொடுக்குறதுக்குண்டாக நம்ம இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருவோம் ஏன்னா அஞ்சு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அஞ்சு தான் குலதெய்வம் அஞ்சு தான் உங்களுடைய குழந்தைகள் உங்கள் குழந்தைகளே உங்களுக்கு வந்து முன்னோர்களாக பிறப்பது அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தினுடைய விதியே அப்போ இது எல்லாமே ஐந்தாம் இடத்தில் வச்சுருக்காங்க அப்படிங்கும்பொழுது அந்த அஞ்சாம் இடம் எவ்வளோ ஒரு புனிதத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்போ அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பதினாறாம் தேதிக்கு மேலே நீங்கள் என்ன விஷயங்கள் செஞ்சாலும் அதுவும் குலதெய்வத்தை நினச்சிட்டு உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துமே சக்ஸஸ் உங்க குழந்தை கல்யாணம் நடக்கணுமா அதே போல் உங்க குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் தடையாகுதா எந்த உங்க குழந்தைகளுக்காக எந்த மாதிரி விஷயங்கள் எதை நீங்க ஹேண்டில் பண்ணணும் நீங்க நினைச்சீங்கன்னாலும் கூட பதினாறாம் தேதிக்கு மேலே ஹேண்டில் பண்ணுங்க நிச்சயமாக சக்சஸ் வர்றதுக்குண்டான வாய்ப்பு நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை அடுத்தது கேது ஆறாம் வீட்டிலிருந்து எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார் மேஷராசிக்கு பொதுவாக ஆறாம் இடத்துல கேது இருக்கும்பொழுது வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இப்போ போயிட்டு இருக்கோம் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை இது வந்து ஒரு ஒரு வருட காலங்கள் கோச்சார ரீதியாக கேது மாறும்பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு சில சில விஷயங்கள் தான் அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து குரு வந்து கேதுவை பார்க்கும் பொழுது வழிபாடு ஆன்மீகம் தான தர்மங்கள் செவ்வாய் செவ்வாயிருக்கும் பொழுது உங்களுடைய முற்பிரிவினுடைய பாக்கியத்தை அனுப அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் தான தர்மங்கள் அன்னதானம் இது போல நிறைய விஷயங்கள் மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் செஞ்சீங்கன்னா பல மடங்கான புண்ணிய கணக்குகளும் பல மடங்கான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அதே போல உங்களுக்கு பன்னெண்டுல ராகு இருக்கிறது வெளிநாடு பயணங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பன்னிரெண்டாம் மதிப்பு ரெண்டாம் வீட்டில் நிற்கிறார் அப்போ பன்னிரெண்டாம் மதிப்பு ரெண்டாம் வீட்டில் நின்னாலே உங்களுக்கு வெளிநாட்டு வருமானம் பிளாக் மணி சம்மந்தப்பட்டது மறைமுக பணம் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது இதுபோல் உழைப்பில்லாத காசு இந்த வருடம் முழுவதும் உண்டு அப்படிங்கிறதுலையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம் சனி பகவான் உங்களுடைய வக்ரமாக இருக்கார் நம்ம அதற்கு உண்டான வக்ர பயிற்சி ராஜுகேது பயிற்சி குரு பயிற்சி எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் அதையும் நீங்கள் பாருங்கள் அதையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதம் மேஷ ராசிக்கு பண வரவு குடும்ப ஒற்றுமை குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு உண்டான பணம் குழந்தைகளுக்கு உண்டான தேவைகள் குடும்ப தேவைகள் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் நினைத்ததை விட மிக பிரம்மாண்டமாக வரக்கூடிய அமைப்பு இந்த மேஷ ராசிக்கு உண்டு வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் உங்களுடைய தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க புத்தி நல்லா இருந்தால் நான் சொல்வதை விட மிக ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை இந்த கிரகங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் திருச்சிற்றம்பலம் தெல்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிழி பரணம்